மேம், இப்போ வந்து ஒரு பெரிய திரை சினிமா திரை நம்ம சொல்லுவோம். சினிமா திரைக்கு எந்த அளவுக்கு ரசிகர்கள் இருக்காங்களோ அதே அளவுக்கு சின்ன திரை சீரியல் அதுக்கும் ஒரு குறிப்பிட்ட ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க. இப்போ அந்த சின்ன திரையை சார்ந்த நடிகை ராஜேஸ்வரி அவங்க வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்கன்ற ஒரு செய்தி வந்து வந்திருக்கு. இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லா அதான் வந்து ஒரு ஃபயரா பரவிட்டு இருக்குங்களே, யார் இவங்க, ஏன் திடீர்னு மரணம் அடைஞ்சிருக்காங்க, ஒரு பிரபல நடிகையாச்சே அப்படின்னு பல பேர் வந்து பல கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்குங்க மேம், யார் இவங்க?
ஒரு பிரபல தொலைக்காட்சியில வந்து அவங்க ஒரு சீரியல் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. siragadikka aasai அப்படின்ற ஒரு தொடர்ல வந்து அவங்க தொடர்ந்து நடிச்சிட்டு வராங்க. அவரோட பேர் பா அருண் என்ற ஒரு கேரக்டர், அருண்ன்ற கேரக்டருக்கு வந்து அந்த சீரியல்ல அம்மாவா நடிச்சிருக்காங்க.
ஓகே,
அந்த சீரியல்ல அருண்ன்ற ஒரு கேரக்டருக்கு அம்மாவா அவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அது பிரபலமான ஒரு தொடர் தான் அது. எல்லாருமே மக்கள் எல்லாம் பார்த்து மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய.
ஆமா, அந்த சீரியலுக்கு தனி ஃபேன்ஸ் ஒன்று இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும்.
ஆமா, ஸோ நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. நல்ல ஒரு சீரியல் நல்லா இப்ப பீக்ல போயிட்டு இருக்கு. அதுல அந்த அம்மா ஆக்ட் பண்ணிட்டு வராங்க. அவங்களுக்கு வயது பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது.
ஓகே,
அவங்களுக்கு ஒரு குழந்தை, ஒரு ஆண் மகன், ஒரு பெண் குழந்தை இருக்கு. அவங்களுக்கு கல்யாணம் இருபத்தி நாலு வருடம் ஆயிருக்கு.
இருபத்தி நாலு வருடங்கள். ஓகே
ஆமா, இருபத்தி நான்கு வருடங்கள் ஆயிருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அவங்க ஒரு தொடர்ந்து ஒரு ஒரு மூணு நாலு வருஷமா பாத்தீங்கன்னா அவங்களோட கணவன் மனைவிக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம, புரிதல் இல்லாம தொடர்ந்து அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க.
சொல்றாங்க. அது இருபத் அது இவங்களுக்கு திருமணமாகி இருபத்தி நான்கு வருடங்கள் ஆகுது. ஆனா இதுல இவங்களுக்கு மூணு வருடங்களா ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ஆமா, இப்போ வந்து இந்த தொடர்ந்து ஒரு மூன்று நான்கு வருடங்களாக பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு.
சரி,
ஸோ அதனால இந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்க, ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க.
இந்த பிரச்சனையின் காரணமா
இந்த பிரச்சனை காரணமாக மன அழுத்தத்துல அவங்க அம்மாவோட வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க அம்மா வீடு எங்க பாத்தீங்கன்னா சைதாப்பேட்டில் விஜிபி காலனின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியால இருக்காங்க. அங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு தொடர்ந்து மன அழுத்தத்துல என்ன பண்ணிருக்காங்க, ரத்த அழுத்த மாத்திரைகள் ரத்த அழுத்த மாத்திரைகளை அளவுக்கு அதிகமா அவங்க எடுத்துட்டு அவங்களுடைய உடல்நிலை சீரில்லாம போனதால ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாம அவங்க இறந்துட்டாங்க. நியூஸ் வந்திருக்கு. இன்னைக்கு தான் நானுமே கேள்விப்பட்டேன்.
அதாவது இந்த பிரச்சனை காரணமா மாத்திரை மூலமா தன்னோட மரணத்தை அவங்களே தேடிக்கிட்டாங்க அப்படி சொல்லலாம்.
ஆமா, ஸோ அவங்க வந்து அந்த ரத்த அழுத்த மாத்திரைகளை வந்து அளவுக்கு அதிகமா எடுத்திருக்காங்க.
ஓகே,
ஸோ அது எப்பவுமே நம்ம எதுவுமே இருந்தாலும், ஈவன் நம்மளுடைய ஹெல்த் இஷ்யூஸா இருக்கட்டும், விட்டமின்ஸ் டேப்லெட்டா இருக்கட்டும், எந்த ஒரு இதுவுமே நம்ம அது ஒரு கரெக்டான ஒரு ப்ரொசீஜர்ல எடுத்தாதான் அது ஈவனா இருக்கும். பட் அது அளவுக்கு அதிகமா அவங்க எடுக்கும் போது அது அவங்களுக்கு அது ஆபத்தா நடந்துருச்சு.
அதை தெரிஞ்சு எடுத்திருக்காங்க. ஆனா
ஆஹ் தெரிஞ்சுதான் எடுத்திருக்காங்க. ஸோ அது ஒண்ணு எடுத்தா பிரச்சனை கிடையாது. ஒரு பத்து எடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அதுதான் சொல்ல வரேன், அந்த சப்ளிமெண்ட்ரி வந்து ஒரு மெஷர்மெண்ட் ஜாஸ்தி ஆகும் போது அது கண்டிப்பா நம்மளுடைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து பிரச்சனையில கொண்டு போய் விட்டுடும். ஸோ அந்த அம்மா அதை எடுத்து இப்போ அவங்க ஐசியூல அட்மிட் பண்ணியிருக்காங்க. பட் ட்ரீட்மெண்ட்டை கொடுக்க முடியாம இறந்துட்டு தான் நியூஸ் வந்திருக்கு இப்போ உங்களுக்கு.
ஓகே மேம், இப்போ நீங்க இந்த நியூஸ் நியூஸ் இருக்கிறதுனால ஒரு கேள்வி நான் கேட்கிறேன். இப்போ நீங்க ஒரு அட்வொகேட், அதனால இந்த கேள்வி உங்களுக்கு முன்வைக்கிறேன். இப்போ இப்போ இவங்கள மாதிரி நிறைய பேர் வந்து ஃபேமிலி பிரச்சனைன்னு சொல்லி அது ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ, ஆனா ஒய்ஃப் தான் அதிகமா வந்து இந்த மாதிரி ஒரு முடிவை தேடிக்கிறாங்க. என்னன்னா எனக்கு குடும்ப பிரச்சனை ஒரு பாரமா இருக்கு, அந்த பிரச்சனை சமாளிக்க முடியும்னு சொல்லி தற்கொலைன்னு ஒரு விஷயத்த வந்து கையில எடுக்கிறாங்களே. இப்போ மரணம் என்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு நாள் தான், கண்டிப்பா ஒரு நாள் வரும். ஆனா மரணம் அதுவா வந்துச்சுன்னா அது சுகம், நம்ம தேடி போனா ரணவேதனை. இப்ப இப்படிப்பட்ட குடும்பங்கள்ல இந்த மாதிரி எதனா ஒரு பிரச்சனையா நான் வந்து சாக போறேன் அப்படின்னு சொல்றாங்க, அந்த முடிவு எடுக்கிறாங்க. இதனால அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனை அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு அவங்களுக்கு தெரிய போறது கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு மென்டாலிட்டி உள்ளவங்களை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, நான் இந்த நியூஸ்மே பார்த்ததே ரொம்ப வருத்தப்பட்டேன் நான். நீங்க சொல்ற மாதிரி மரணம் அதுவா வந்தா சுகம், அது நம்மளை தேடி போனா அது வந்து ரொம்ப ஒரு ஒரு ரண வேதனையா தான் இருக்காது. ஏன் இந்த முடிவு எடுக்கிறாங்கன்னு நினைக்கும் போதே உண்மையில நமக்கே வந்து ரொம்ப வேதனையா தான் இருக்கு. சி தற்கொலை தான் ஒரு பிரச்சனைக்கு வந்து முடிவு கிடையாது. வாழ்க்கைக்கு இதுதான் வந்து முடிவு கிடையாது, இவ்வளவுதான் வாழ்க்கையும் கிடையாது. ஸோ வாழ்க்கை நம்ம ஒரு தடவை தான் பிறக்கிறோம், ஒரு தடவை தான் இறக்குறோன்ற மாதிரி அது பிறப்பையும் நம்ம தேடி போடல, இறப்பையும் நம்ம தேடி போக கூடாதுன்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா இப்ப உடம்பு சரியில்லாமையோ இல்ல வேற ஏதாவது ஒரு பிரச்சனைகள்ல அவங்க இறந்திருந்தா கூட அந்த குழந்தைகள் எல்லாத்துக்குமே ஓகே இன்னைக்கு இது நடக்க போதுன்னு அந்த மனசுல வந்து அவங்களுக்கு அந்த அவங்களுக்கு அந்த ஒரு இது அவங்களுக்கு ஸ்ட்ராங்கா நினைச்சிருப்பாங்க. ஓகேவா, மனதளவுல பலவீனம் இல்லாம இருந்திருப்பாங்க. ஆனா இப்படி நம்மள அம்மா வந்து நம்மள தெரிஞ்சும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு நினைக்கும் போது அந்த குழந்தைங்களுமே பலவீனம் ஆயிடுறாங்க.
அப்போ ஒரு விதத்துல பார்த்தா இது ஒரு சுயநலமான ஒரு விஷயம் நான் பார்க்கலாங்களா? ஏன் கேட்கிறேன்னா, இந்த பிரச்சனை சமாளிக்க முடியல, நான் விட்டு போறேன், அதுக்கு நான் மரணம்ன்ற விஷயத்த வந்து தேர்ந்தெடுக்கிறேன். ஆனா இதுக்கப்புறம் பிரச்சனைகள்லாம் அந்த குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுவாங்க, என்னோட சொந்தக்காரங்க, முக்கியமா என்னோட அம்மா அப்பா பாதிப்படுவாங்க தெரிஞ்சும் நான் அந்த ஒரு மரணம்ன்ற ஒரு விஷயத்தை சூஸ் பண்ணனா அப்புறம் ஒரு சுயநலவாதின்னு சொல்லலாமா?
இல்ல, நீங்க சுயநலவாதின்னு சொல் நம்ம சொல்லலாம். பட் ஆனா அவங்களோட மனவேதனையை நம்மளும் அந்த இடத்துல இருந்து யோசிக்கணும். பட் ஆனா அந்த வேதனைக்கு தற்கொலை தான் முடிவுன்றது நான் சொல்ல வரல. தற்கொலை தான் முடிவுன்றது என்னைக்குமே அது பதில் இல்லை. அதை வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கணும். எல் ஆணாகட்டும் பெண்ணா இருக்கட்டும், இதுல ரொம்ப பலவீனமா இருக்கிறவங்க எல்லா விஷயத்துலயும் நம்ம சமத்துவம் கேட்கிறோம். ஆணுக்கு பெண் வந்து நாங்க சம உரிமை வேணும், எல்லாமே நாங்க எல்லா விஷயத்துலயும் பலமா இருக்கிறோம், நாங்க எங்களால எல்லாமே பண்ண முடியும் நம்ம நினைக்கும் போது ஆண் வந்து சொசைட்டில எல்லா பிரச்சனைகளையும் ஃபேஸ் பண்றவங்க நம்மளும் ஃபேஸ் பண்ணணும். இது ரெண்டு பாலினத்துக்குமே நான் சொல்றேன். இது தற்கொலை தான் ஒரு முடிவுன்னு நம்ம என்னைக்குமே அதை நினைக்க கூடாது. அதை ஃபர்ஸ்ட் நம்ம மனதளவுல இருந்து அதை முதல்ல தூக்கி எறியுங்கன்னு சொல்றேன் நான். யாருக்குதான் பிரச்சனை இல்லை சொல்லுங்க? தரையில உருண்டு போற எறும்புல இருந்து மேல நான் பறக்கிற பறவைகள் வரைக்கும் எல்லாருக்குமே பிரச்சனை தான் இருக்கு. நம்ம எறும்பு சொல்லும், பறவைக்கு என்னப்பா ஜாலியா பறந்துட்டு இருக்கு, அதுக்கு என்ன பிரச்சனை, எங்க நினைச்சாலும் போகும், என்ன நினைச்சாலும் சாப்பிடும், எங்க இடத்துக்கு வேணாலும் கூடு கட்டி வாழும் அப்படின்னு எறும்பு நினைக்கும். ஆனா மேல இருக்கிற பறவை என்ன நினைக்கும், நம்ம பாரு எறும்புக்கு என்னப்பா, எங்க வேணாலும் போய் புத்து வச்சுக்கோ, எங்க வேணாலும் போய் ஊர்ந்து போய் எங்க வேணாலும் பொழைச்சிக்கோ அப்படின்னு. சோ அப்படி கிடையாது வாழ்க்கை. இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி பிரச்சனைகள் எல்லா இடத்துலயுமே இருக்கதான் செய்யுது. இதை எல்லாமே எறும்புக்கும் பிரச்சனைகள் இருக்கு, பறவைக்கும் பிரச்சனைகள் இருக்கு. சோ அத எல்லாமே நம்ம ஃபேஸ் பண்ணி வாழ்க்கையில கொண்டு போறதுதான் வாழ்க்கை.
ஆனா அந்த எறும்பும் பறவையும் சொசைட்டியை கண்டு பயப்படுறது கிடையாது, பயந்தது கிடையாது. நம்ம எதனா பண்ணா இந்த சொசைட்டி என்ன சொல்லுமோ, நம்ம எதனா பண்ணா அதே தான்.
நான் பிரச்சனைகள் வரும்போது நீங்க எறும்பா மாறிடுங்க,
ஆனா இங்க இருக்க பெண்கள் என்ன பண்றாங்கன்னா ஒரு பிரச்சனை தீர்வு காண பார்க்கும்போது இந்த சொசைட்டி என்ன நினைக்கும். இப்போ எனக்கும் ஒரு ஒரு மனைவிக்கும் ஒரு கனவு பிரச்சனை வரும்போது இப்ப இந்த நீங்க நிறைய கேஸை பார்த்திருப்பீங்க. சில பேர்ல குடும்பத்துல வந்து பொண்ணுக்கு வந்து வரதட்சணை கேட்டு குடும்பம் படுத்திருப்பாங்க. அது அவங்க அம்மா வீட்லயோ அவங்க சொந்தக்காரங்க வீட்டுல போய் சொன்னா சரிம்மா கொடுத்துடலாம், இல்ல என்னோட ஹஸ்பண்ட் வந்து என்ன அடிக்கிறான் சந்தேகப்படுறான்னு சொல்லும் போது புருஷனா அப்படி இப்படிதான் இருப்பான், நீ தான் அனுசரிச்சு போகணுன்ற ஒரு விஷயத்தும் சொசைட்டில இருக்கு. அப்ப இப்படி இருக்கும்போது பெண்கள் எப்படி தைரியமா அதை எதிர்கொள்ள முடியும் மேம்?
எதிர்கொண்டு தான் ஆகணும். இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த கதையில சொன்ன மாதிரி ஒரு ஒரு பிரச்சனைகள் வரும்போது எல்லா பெண்களும் ஒரு எறும்பாகவும் பறவையாகவும் மாறுங்க.
எருமை தான் நசுக்கிறாங்களே.
எதையுமே நசுக்கா கடிங்க திருப்பி. ஏங்க எறும்பு நசுக்குனா அது பாருங்க, கட்டெரும்பு பாருங்க, அது கையில பிடிச்சதுன்னா விடாது. மரத்துல இருக்க எறும்பு பாருங்க, நம்ம கையில பிடிச்சுன்னா பிளட் வர வரைக்கும் விடாது. சரியா? சோ அதனால எறும்பா மாறுங்க. எல்லா இடத்துலயும் தாங்க ப்ராப்ளம்ஸ் இருக்கு, இல்லாம கிடையாது. சரி, இப்ப வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி விட சொசைட்டி எவ்வளவோ டெவலப் ஆயிருக்கு. அவங்க வந்து ஒரு ப்ரொஃபஷனலா இருக்காங்க, ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட். அவங்க அவங்க நினைச்சா லைஃப் எப்படி வேணாலும் கொண்டு போலாம். இதுதான் உங்களால இந்த இதுல மட்டும்தான் இருக்கணும்னு கிடையாது. அவங்களுக்கு டப்பிங் ஆர்டிஸ்ட் இருக்கு, எவ்வளவோ அவங்க ஃபீல்டுல நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ அதை தேர்ந்தெடுத்து இதுல முடியலன்னா அவங்க வேற ஏதாவது டெவலப் பண்ணிக்கலாம், அதுல இருந்து அவங்க முன்னேறிக்கலாம். இதுதான் இதுதான் இப்போ ஓகே, இந்த இதுல பிரச்சனைனா என்னால வேற ஃபீல்டுக்கே போக முடியாதுன்னு அப்படிலாம் கிடையாது. Point number one. Point number two என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி காலகட்டத்துல இந்த வேலை தான் செய்யணும், அந்த வேலை செய்யக்கூடாது, இங்கதான் பண்ணணும், ஒரு பெண்ணுன்னா இப்படிதான் இருக்கணும், ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மானா இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது. இப்பெல்லாம் அப்படி கிடையாது. நீங்க நினைச்சா, நான் இப்ப சொன்ன மாதிரி உங்களுக்கு நடிகை நடிச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு அதுல உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம்னா நீங்க வேற உங்க டிபார்ட்மெண்ட்லயே நீங்க வேற மாத்திக்கலாம், நீங்க அந்த ஃபீல்டுல போய்க்கலாம். எவ்வளவோ இருக்கு. உங்களுக்கு அந்த டப்பிங் ஆர்டிஸ்ட் நான் சொன்ன மாதிரி அது இருக்கு, உங்களுக்கு அந்த ஆக்டிங் கிளாஸஸ் சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கு, இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு, நீங்க அதுல போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஃபினான்ஷியல் பிரச்சனைகளா இருந்தா நீங்க இதுல எல்லாம் கூட உங்களை டெவலப் பண்ணி அந்த குழந்தைகளை நீங்க பாத்துக்கலாம், அந்த ரெண்டு குழந்தைகளும் நீங்க நல்லா வளர்க்கலாம். சரிங்களா? இந்த கணவர்ன்ற பிரச்சனையை தூக்கி எறிஞ்சிட்டு இது நீங்க உங்களோட லைஃபை நீங்க வேற வழியில நீங்க கொண்டு போகலாம்.
ஸோ ஓகே மேம், வந்து இன்னொரு விஷயம் தெரிஞ்சுதான் நான் கேட்கிறேன்.
உங்களுக்கு பிரச்சனை வந்து பாயிண்ட் நம்பர் த்ரீ, உங்களுக்கு பிரச்சனை கணவர் மனைவிக்குள்ள மட்டும்தான்.
ஓகே,
உங்களுக்கு அதெல்லாம் தீர்த்துக்கிறதுக்கு உங்களுக்கு லீகலா எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. உங்களுக்கு மென்டலி சப்போர்ட் பண்றதுக்கு எவ்வளவு சைக்காலஜிக்கல் கிளினிக்ஸ் இருக்கு, கவுன்சிலிங் சென்டர்ஸ் இருக்கு.
ஆனா அந்த பிரச்சனை அதுக்கு முன்னாடி நான் வெளியே சொல்லணும் மேம். இப்போ இந்த சீரியல் நடிகை விட்டுருங்க, நான் பொதுவாக உங்களை வச்சு நான் கேட்கிறேன். இதே மாதிரி நிறைய பெண்கள் தன்னோட பிரச்சனையை வெளியே சொல்றதுக்கே ஒரு தயக்கப்படுறாங்க. அம்மா அப்பா கிட்ட சொல்றதுக்கே தயக்கப்படுறாங்க. அவங்க ஒரு சைக்காலஜி டாக்டர் போய் எப்படி சொல்ல முடியும்?
சொல்லணுங்க, வெளியில சொல்லணும்.
அதை ஏன் அந்த ஒரு விஷயத்துல மாட்டிட்டு இருக்காங்க?
எதையுமே வந்து ஒரு ஒரு ஃப்ரூட்ஸா இருக்கட்டும், எதுவா பூவா இருக்கட்டும், நீங்க மூடி வச்சீங்கன்னா அழுகிதான் போகும்.
இதான் என் கேள்வி.
அதே மாதிரிதான் பிரச்சனைகளும். நீங்க வந்து அப்படியே போட்டு புதைச்சி வச்சீங்கன்னா அது வந்து ஒரு பாய்சனா தான் மாறும், ஒரு விஷத்தன்மையா தான் மாறும். பிரச்சனைகளை ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், ஒரு பேரண்ட்ஸா இருக்கட்டும், பேரண்ட்ஸ்மே அதை புரிஞ்சுக்கணும். நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி இல்ல இல்ல நீங்க அனுசரிச்சுட்டு போ, பிரச்சனைகளை பொறுத்து தான் அனுசரிச்சுட்டு போகணும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் அனுசரிச்சுட்டு போன்னு எந்த பேரண்ட்ஸுமே சொல்லக்கூடாது. எதுவா இருந்தாலும் பரவாயில்லம்மா, அவ அடிச்சாலும் நீ வாங்கிக்கோ, அவ வந்து உன்னை குடிச்சிட்டு வந்து உதைச்சாலும் நீ வாங்கிக்கோ, நீ பெண் தான் அப்படின்னு சொல்லக்கூடாது. பிரச்சனைகளை பொறுத்து நான் இப்பவும் சொல்றேன். அதுக்காக எந்த பிரச்சனையுமே இல்லாம சில பெண்கள் வந்து எனக்கு இது இல்ல, எட்டு மணிக்கு எழுந்ததுக்கு சொல்றாங்க, பத்து மணிக்கு தூங்க சொல்றாங்க, வீடு பெருக்க சொல்றாங்க, அதெல்லாம் பிரச்சனைகள் கிடையாது. நான் சொல்றது பாயிண்ட், if suppose எதெல்லாம் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளா இருக்கோ அதுக்கெல்லாம் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை நீங்க அனுசரிச்சுட்டு போன்னு ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸுமே சொல்லக்கூடாது. சில விஷயங்களுக்கு மட்டும்தான் நீங்க அனுசரிச்சுட்டு போகணும். முடியாததுக்கு வந்து நீங்க வேற சொல்யூஷன் தான் பார்க்கணும். அவங்களுக்கு நம்ம தான் ஒரு சப்போர்ட்டிவா இருக்கணும். உங்களால முடியலையா, ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கு இருபத்தி நாலு வருஷம் ஆயிருக்கு கல்யாணம் ஆயிட்டு, இவங்களால பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல முடியல. ஏன்னா பேரண்ட்ஸ்களும் அவங்க பேரண்ட்ஸும் பாத்தீங்கன்னா அவங்க வயது முதியவர்களா இருப்பாங்க. சோ அவங்க கிட்ட நம்ம சொல்ல வேண்டாம்னா என்ன ஆக போகுது, அவங்களும் வருத்தப்படுவாங்க.
இந்த வயசுக்கு அப்புறம் சொல்லி என்ன ஆக போகுதுன்னு கூட இருக்கலாம்.
ஸோ ஏஜ்டு பேரண்ட்ஸா இருக்கும் போது அது சொல்லும் போது அவங்களுமே ஃபீல் பண்ணுவாங்கன்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா, நீங்க உங்களுக்கு இவ்வளோ உங்களுக்கு ஒரு தேர்ட்டி நைன் இயர்ஸ் ஆயிருக்கு, நீங்க சொசைட்டில தனியா ஃபேஸ் பண்ற அளவுக்கு உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியமும் இருக்கணும். நீங்க உங்களுக்கு உங்க லீகலா உங்களுக்கு சப்போர்ட்ஸ் வேணுமா, நீங்க லீகலா பார்த்து நீங்க விவாகரத்து வாங்கிட்டு கூட உங்களால இருக்க முடியலையா, விவாகரத்து பெற்று நான் சொன்ன மாதிரி உங்களுடைய நீங்க உங்களோட ஃபீல்டுலயே உங்களோட சினி ஃபீல்டுலயே நீங்க கண்டினியூ பண்ணிட்டு ரெண்டு குழந்தைங்களையும் பாத்துக்கலாமே.
சரி, ஓகே. இப்போ நீங்க குழந்தைகளை பத்தி ஒரு விஷயம் சொன்னீங்க, இப்போ அதனால இந்த கொஸ்டின் நான் கேட்கிறேன். இப்போ இந்த மாதிரி சம்பவத்தால ஒரு தாயோ இல்ல ஒரு அப்பாவோ இழந்த பசங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும்? இப்போ இதுல கூட பாருங்களேன், அவங்க அம்மா இறந்துட்டாங்க, அந்த ரெண்டு பசங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும்? எப்படி இதுக்கப்புறம் சொசைட்டியை பார்ப்பாங்க?
நான் இதுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி ஒண்ணு சொல்றேன், ஒரு சின்ன கதை ஒண்ணு சொல்றேன்.
சொல்லுங்க.
நான் இப்போ லேட்டஸ்டா அது படிச்சிருந்தேன். ஒரு அம்மா வந்து தனியா இருக்காங்க, கணவர் இல்லாம ஒரு ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தைய, பெண் குழந்தைய வளர்க்குறாங்க. அந்த பெண் குழந்தை பாத்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழு வயது, எட்டு வயது, ஒன்பது வயது. அதாவது அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு நாலஞ்சு வீட்டுல வேலை பண்ணி அந்த குழந்தைய வளர்க்குறாங்க. அந்த பெண் குழந்தையோட ஃப்ரெண்டும் கூடவே இருக்கா பக்கத்துல. சோ இவங்க எதுவா இருந்தாலும் இவங்க கொடுக்குற உணவு எதுவா இருந்தாலும் அந்த ரெண்டு சிநேகிதர்களும் அந்த ரெண்டு பெண் குழந்தைங்களும் பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க, செய்வாங்க. இந்த அம்மா வந்து சரியான டைம்ல சாப்பிட மாட்டாங்க, சரியான டைம்ல தூங்க மாட்டாங்க, எதையுமே தனக்குன்னு அவங்க பாத்துக்க மாட்டாங்க. அப்போ அந்த அம்மா இந்த குழந்தை ஒரு பிளஸ் டூ பாஸ் பண்ணும் போது அந்த அம்மா வந்து இறந்துடுறாங்க.
இறந்துட்டு அந்த அம்மாவுடைய கல்லறைக்கு போறாங்க. யாரு? அந்த அம்மாவுடைய குழந்தையும் அந்த குழந்தையோட சிநேகிதியும் அந்த கல்லறைக்கு போறாங்க. சோ அந்த கல்லறைக்கு போயிட்டு அந்த அந்த குழந்தையோடைய சிநேகிதி வந்து ஒரு பெரிய மலர் வளையம் வைக்கிறா அந்த அம்மாவோட கல்லறையில. இந்த பொண்ணு எதுவுமே வைக்கல. அப்ப அந்த பொண்ணு கேக்குறா, உங்க அம்மா வந்து எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணிருக்காங்க, உனக்காக அவங்க சாப்பிடல, உனக்காக அவங்க தூங்கல, எத்தனை வீட்டுல வேலை பார்த்திருக்காங்க, ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டது கிடையாது, உனக்காக வாழ்க்கையே தியாகம் பண்ணிருக்காங்க, நீ வந்து அவங்கள வந்து ஒரு மலர் வளைய கூட வைக்காம இருக்கே, நின்னுட்டு இருக்கேன்னு. அப்ப அந்த பெண் குழந்தை சொல்றா, அவங்க அப்படிலாம் இருந்திருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன், இன்னைக்கு அவங்க இருந்திருந்தா நான் இன்னைக்கு இனிமே அழாம இருந்திருப்பேன். இன்னைக்கு என்னோட வளர்ச்சியை பாக்குறதுக்கோ என்னோட சந்தோஷம் பாக்குறதுக்கோ அவங்க இல்ல. எனக்கு உடல்ல வர எனக்கு என்னோட உடம்பில் தோன்றும் மாறுதல்களும் யாரும் யாருடன் நான் பேசுவது என்ற மன எடுக்க அலை பாயுது. யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கன்னு என்னால தேர்ந்தெடுக்க முடியாம நான் தனித்து நிக்கிறேன். இன்னைக்கு இதையெல்லாம் சொல்ல முடியாத என்னுடைய தாய் இல்லைன்னு நினைக்கும் போது எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்னு. சோ அந்த குழந்தைங்களை வந்து நான் பெற்றோர்களுக்குமே இதை என்ன சொல்ல வந்தேன்னா, நான் ஒரு ஒரு ஸ்பீச்ல தான் நான் இது பேசியிருப்பேன் நான் இதை. சோ நமக்காக குழந்தைங்களுக்காக நம்ம தியாகம் பண்றோம் நினைச்சு நம்மளே அழிச்சுக்கிட்டு அந்த குழந்தைங்களை எப்படி நாளைக்கு வாழ்வாங்க? நீங்க உங்களையே பார்த்துக்கிட்டு நீங்களும் ஆரோக்கியமா இருந்து நீங்களும் நல்லா தெம்பா இருந்தீங்கன்னா சொசைட்டில நாளைக்கு அந்த குழந்தைங்களை ஒரு ஸ்டேஜ் அடையிற வரைக்கும், அவங்க இலக்கு அவங்க போய் சென்று அடையிற வரைக்கும் நீங்க அவங்களுக்கு ஒரு வழிபோக்கரா இருப்பீங்க. இன்னைக்கு இன்னைக்கு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நீங்க உங்க வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டீங்கன்னா மீதி இருக்க காலங்கள் அந்த குழந்தை எப்படி வாழும்? நீங்க இருக்கும் போதே, ஒரு பெற்றோர்கள் இருக்கும் போதே அந்த குழந்தைகள் வந்து அவங்களுடைய மனநிலைமையை வந்து அவங்களாலே கண்ட்ரோல் பண்ண முடியாம அவங்களுக்கு என்ன செய்து தெரியாம எவ்வளவு குழந்தைகள் தத்தளிக்குது. சோ நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்க அந்த குழந்தைகளை பத்தியும் நம்ம யோசிக்கணும் ஆஸ் அ பேரண்டா. இப்ப அந்த குழந்தைங்களுக்கு என்ன வழிகாட்டுது என்ன தெரியும்? அப்பா அம்மா அப்பா அம்மா வந்து இறந்துட்டாங்க, இப்ப அப்பா வந்து இந்த பிரச்சனையில அவர் அவர் வேலையை பார்த்துட்டு போயிடுவாரு.
சதீஷ்
அப்ப சதீஷ் வந்து அவர் வேலையை பார்த்துட்டு போயிடுவாரு, அவர் என்ன ஒர்க் பண்றாரு அதுல போயிடுவாரு. இல்ல அவருக்கு கோவம் இருக்கும், நம்ம தலையில ரெண்டு குழந்தைங்களை கட்டிட்டு போயிட்டாலே அப்படின்னு.
இருக்கலாமே.
ஏற்கனவே உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல. சோ அந்த குழந்தைங்களோட மனநலம் எவ்வளவு கஷ்டப்படும். நாளைக்கு அவங்க வந்து ஸ்கூல்ஸ் முடிச்சு காலேஜ் முடிச்சு போகும்போது அவங்க எப்படி தேர்ந்தெடுப்பாங்க, அவங்களுடைய அடுத்தடுத்த துறைகளை எப்படி அவங்க தேர்ந்தெடுத்து போவாங்க? இந்த கதையை நான் படிக்கும்போது உண்மையிலே எனக்கு கண்ணீர் வந்துச்சு. அப்போ நான் என்ன நினைக்கிறேன், அப்ப நம்ம குழந்தை குழந்தை நம்ம யோசிக்காம நம்மளே யோசிச்சாதான் அந்த குழந்தையுடைய பாதையில வந்து நம்ம தொடர்ந்து அவங்க பயணிக்க முடியும். நம்ம அம்மா குழந்தைகள் பிள்ளைகள்ன்றது ஒரு குறிப்பிட்ட காலத்துல முடியிற உறவு கிடையாது. இது தொடர்ந்து அவங்களுடைய நல்லது கெட்டது எல்லாமே நம்ம வாழ்க்கையில அவங்க கூடவே இருந்தாதான். சி ஒரு எண்பது வயசு தாயா இருந்தாலும் தன்னுடைய மகனுக்கு என்ன வேணும் என்னன்ற சொல்றது வந்து அந்த ஸ்தானத்துல தாய் என்னைக்குமே இருப்பா. நம்ம பையனுக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு, கேட்டு கேட்டா போட்டுன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. சோ அந்த மாதிரி சோ அந்த அம்மாவும் யோசிச்சிருக்கணும், இந்த தற்கொலை தான் முடிவுன்றத எடுத்திருக்க கூடாது, அந்த மாதிரி யோசிக்க கூடாது. அது உண்மையிலேயே நான் எல்லா பெண்களுக்குமே சொல்றேன், வாழ்க்கைன்றது இவ்வளவு ஒரு சின்ன வட்டமே கிடையாது. இதை விட்டு தாண்டி வாங்க, உங்களுக்கு நிறைய வழிகள் இருக்கு, நிறைய நிறைய உங்களுக்கு இதுதான் பிரச்சனை கிடையாது, நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு உங்களை சுத்தி இருக்கு. ஆனா யாருமே இதை பாக்குறது கிடையாது. நீங்க சொன்ன மாதிரி பிரச்சனைகள் வெளியில சொல்றது கிடையாது. சரி, எல்லாருக்குமே ஐயோ நம்ம சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஐயோ நம்ம இந்த பிரச்சனையை சொல்லிட்டா ஒருவேளை நம்ம தப்பா நினைப்பாங்களோ, அவங்க வீட்டுல எல்லாம் பிரச்சனை இல்லை நமக்கு தான் இருக்கும் அப்படிலாம் இல்லைங்க. எல்லார் வீட்லயுமே பிரச்சனைகள் இருக்கு, எல்லார் வீட்லயும் ப்ராப்ளம்ஸ் இருக்கு. நீங்க சொல்லி பாருங்க, நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க, ஒரு கவுன்சிலிங் சென்டர் போங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ உங்களால முடிவெடுக்க முடியலையே அவங்க சொல்ற முடிவுக்கு நீங்க கட்டுப்படுங்க, லீகலா போங்க. உங்களால மு-, இல்ல என்னால எனக்கு எதையுமே ஃபேமிலியில பாத்துக்க மாட்டேங்கிறார், என் குழந்தைங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறார், நான் தான் சம்பாதிச்சு கொடுத்துட்டு இருக்கேன், என்னை அடிக்கிறாரு, திட்டுறாரு, தேவையில்லாம சந்தேகப்படுறாரு, என்னால வாழ்க்கையில நிம்மதியா இருக்கவே முடியலன்னா வாங்க நீதிமன்றத்துக்கு வாங்க, உங்களுக்கு நிறைய வழிகள் இருக்கு. உங்களுக்கு நீதிமன்றம் மூலயமா கூட உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பெற்றுத்தரதுக்கும் வழிகள் இருக்கு. மெயின்டெனன்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு, உங்களுக்கு அவர்கிட்ட இருந்து லீகலா என்ன வரணுமோ வாங்கி கொடுக்கறதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. ஸோ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா இதை எல்லாருமே மனசுல வச்சுக்கிட்டு, ஸோ இதுதான் தற்கொலை தான் இறுதி முடிவுன்னு யோசிக்காம வாழ்க்கையில நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, அதை யோசிச்சு பார்த்து வாழ்க்கைய சிறப்பா வாழணுன்றதுதான் என்னுடைய கோரிக்கை. நடிகர் rajeshwari அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிங்க மேம்.
வணக்கம்.